Hello friends, back to Bhavani lifestyle. எங்கள் விஸ்கி இப்போது குளிச்சு இத்தனை குளிர் அடிக்க பார்த்தீங்களா, ஒன்றரை மாதம் ஆகிட்டு. இருந்தாலும் நாங்கள் வந்தோடனே சரி பிள்ளைய கொஞ்சம் குளிக்க வச்சிடலாம்னு நினச்சோம். அவளுக்கு குளிருதுன்னு தரையில் இறங்கவே மாட்டேங்கிறா. பாவம், பச்சை தண்ணியில் குளிக்க வச்சாச்சு பிள்ளைய. டாக்டருமே சொல்கிறாங்க மாதத்துக்கு ஒரு தான் குளிக்க வைக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்காக இப்போ அவ்வளோ கீழே வந்து வெளியும் போகிறதில்ல. கொஞ்ச நேரம் போயிட்டு வாக் பண்ணிட்டு வந்துடுவா. இப்போது தரை வந்து ஐஸ் மாதிரி இருக்கும், உடம்பும் வந்து ஜில்லுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இவ்வளோ கொஞ்சம் பிடிச்சா உடனே கை அமுக்கு கால் அமுக்கு மாலிஷ் பண்ண சொல்லுவா. உடம்பும் நல்லா ஐஸ் மாதிரி ஜில்லுன்னு இருக்குது. வாடி கீழே நம்ம போனாலும் வர மாட்டானா, ஏறி இப்படி உட்காந்துட்டு என்ன கூப்பிடுறா. அப்போ நான் கை எடுப்பேன் பாருங்க. இப்படி சொரிஞ்சிக்கிட்டு இருந்தால் பாவம் அப்புறாணி மாதிரி பார்ப்பா. பாருங்க, கையை எடுத்து எடுத்து இப்படி கூப்பிடுறேன். என்ன இப்படி இப்படி மசாஜ் பண்ண சொல்லுவா, இப்படி தடவ சொல்லுவா. இவ்வளோ நான் தடவுனா வீட்டு வேலை யார் வந்து பார்ப்பாங்க சொல்லுங்க. இவங்க நம்மள்ட்ட வந்து எதுவுமே கேட்காத, வெறும் பாசத்துக்கு மட்டும்தான் இவங்க நமக்கு அடிமை. என் தங்க குட்டி பிள்ளைங்க வீடியோ பிடிச்சி.